வார்த்தைகள்லாம் வந்து திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்கில் இருக்கிறது வாழை தூக்குல அப்படின்னு இருக்கும் ஆனா இந்த ரத்தனத்துல வந்து ஓவர் பேட் பேட்ஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு இது இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நம்ம எத்தனை போய் புகுத்துற மாதிரி இல்ல கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமோ ஏன்னா இருக்கிறதுல உச்ச வார்த்தைகள் போட்டுருக்க மாதிரி இருக்கு இதெல்லாம் கோவத்துல கொத்தளிக்கும் போது பேசுற வார்த்தைகள் தானே நீங்க கேட்டது இல்லையா வெளியில் ரோட்டில் ஏதாவது தகராறு நடக்குமோ என்னென்ன வார்த்தைகள் வரும்னு கேட்டிருப்பீங்கல்ல அந்த மாதிரி வார்த்தைகள் தான் அது அந்த வார்த்தைகள் தான் கொஞ்சம் கம்மி பண்ணி ஏன்னா இருக்கிற பசங்களுக்கு நம்மளே எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல அப்படிலாம் இருக்கு கோபத்தில் வர அப்படிலாம் இருக்காது இது வந்து இது வந்து நம்ம வந்து வெளியில எங்கேயுமே நம்ம போய் கேக்காம எங்கேயுமே நம்ம கேட்டது இல்லாத மாதிரி ரியாக்ட் பண்ற மாதிரி இருக்கு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நானும் சினிமா பார்க்குறேன் தேவையான இடங்களில் சில படங்கள் வந்துட்டுருக்கு ரோட்ல சண்டை நடக்கும்போது அப்படி களத்தில் இறங்கி வேலை செய்கிறாள் நம்ம எங்க என்னென்ன மாதிரி பேசுவாங்க எந்தெந்த கேரக்டர் என்னென்ன கோவம் வந்தா எவ்வளோ வேகமா அந்த கோவத்தை வெளிப்படுத்தும் அந்த கேரக்டராக தான் இது பேசிருக்க தவிர இந்த வார்த்தையெல்லாம் எல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்றதுக்காக கிடையாது அந்த எண்ணமும் கிடையாது மேடல் நீங்க பேசும்போதும் அதான் சொன்னீங்க ஒரு நிமிஷம் அவர் பேசிட்டு இருக்காரு மேடல் நீங்க பேசும்போது வெட்டு குத்து அந்த மாதிரி ரத்தம் தெரிக்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்றீங்க ஆமாங்க நீங்கள் வந்து களத்தில் போய் இறங்கி பாருங்க நீங்க உங்களுக்கு வந்து ரோட்டில் நின்று தகராறு பண்ணி ரோட்டில் போகிற ஒரு பொண்ணை கை பிடிச்சி எழுப்பான் உங்களால் வீடியோ மட்டும் தான் எனக்கு எடுக்க முடியும் உங்களால் எடுத்து கேட்கவே முடியாது கேட்டிங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை இப்போ எவன் போய் சட்டை பிடிச்சி எழுதுறானா அவனும் மேலே தான் கேஸ் போடுறதுக்கு பத்து பேர் ரெடியாக இருக்கான் ஆனால் கை பிடிச்சி எழுத்தவன் வந்து ஈஸியாக போயிடுவான் அந்த மாதிரி சூழ்நிலைல தான் நம்ம இருக்கோம் இன்னைக்கு அவனெல்லாம் அடிச்சு உதைக்கறக்கு ஒரு ஹீரோ வேணும் அவனை அது நம்ம செய்ய முடியாது நம்ம அத வந்து நான் படம் மூலமா நான் செஞ்சிருக்கேன் நீங்க கேட்டீங்கல்ல மீடியா வந்து சட்டை பிடிக்குமான்னு வீடியோ எடுக்குமான்னு கேட்டீங்கல்ல அந்த வீடியோ எடுத்தேன் வீடியோ சொல்ல சரியா நான் மீடியாவ சொல்ல நான் மக்களை சொல்லிட்டு இருக்கேன் நான் நீங்க வந்து உங்க நம்ம வீடியாவை சொல்ல சொல்றேன் என்ன மீடியாவ சொல்ல சாரி இல்ல ஒரு சாரி

எத்தனை வெட்டு குத்து கேஸ் ஒரு நாளைக்கு நடக்குதுன்னு கணக்கு இருக்குமா தெரியுமா உங்களுக்கு இதை வந்து நாங்கள் வந்து என்டர்டைன் பண்ணல இதுவும் இருக்குது சினிமாவில் ஆனால் அதை மீறி ஒரு விஷயம் இருக்கும் படத்தில் என்ஜாய் பண்ணுற மாதிரி எமோஷன் ஆகிற மாதிரி கண்கலங்குற மாதிரி அதையும் நான் சொன்னேன் கண்கலங்கிற மாதிரி ஹா இப்படி ஒரு விஷயங்கள்லாம் இருக்கா பாசம்னா சொன்னால் இப்படிலாம் இருக்கலாமா நே சொன்னால் இப்படி இருக்கலாமா ஒருத்தருக்கு அர்ப்பணிப்புன்றது இப்படி இருக்கலாமா இதுவும் காட்டியிருக்கோம் நான் அதையும் சொன்னேன் இதையும் தான் சொன்னேன் இது வந்து ஒரு யூத்துக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பேஸில் ஒரு கதை ஒரு ஆக்ஷன் அது இது இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலிக்காக ஒரு ஏரியா இன்னும் சின்ன பசங்களுக்காக ஒரு ஏரியா நல்ல காமெடி யோகி பாபு எங்கே போயிட்டார் அவருக்கு இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது படத்தில் வந்து வெறும் வெட்டுக்கூத்துலாம் பண்ணுறாலும் நான் கிடையவே கிடையாது முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வெட்டு வெட்டுக்குத்தும் இருக்கும் ஆனால் கொஞ்சம் ஆறில் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் இப்போ இதிலே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா நான் முதலே சொல்லிடுறேன் நான் கரெக்டாக நான் வந்து இப்போ வந்து மறைக்கல நான் முதல்ல சொல்லிடுறேன் ஓட்டும் காட்டியாச்சு நீங்கள் பேசும்போது அந்த கிளைமேக்ஸ் தெரிஞ்சுது அவ்வளோ வேகமாக இருந்தது நிறைய படம் ஸ்பீடாக தான் இருக்கும் உங்கள் படம் இந்த படம் வே அதை விட பயங்கர ஸ்பீடாக இருக்கும் போல் இருக்குது இந்த படத்தில் எல்லா படத்தையும் தாண்டி என்ன ஸ்பெஷலாக இருக்கும் ஸ்பெஷல் நான் சொன்னேன் இல்லையா முதல்ல வந்து நிறைய வந்து ஒரு ஆக்ஷனுக்கு வந்து ரீசனபிள் ஆக்ஷனாக இருக்கும் அதுதான் ஸ்பெஷலாகவே நான் சொல்லுவேன் ஏன்னா ஆக்ஷன் படம் இப்போ வந்து ஒரு போலீஸ் படம்னு எடுத்தால் போலீஸோட எக்ஸ்க்ளூசிவாக பண்ணணும் கொஞ்சம் போராடி நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி அதுதான் ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறது தான் அது அவங்க வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு எவ்வளோ கேதர் பண்ணணும் மாதிரி ஆக்ஷன் வரும்போது எவ்வளோ நம்ம வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் ஏன்னா ஆக்ஷன்றது ஆனால் மக்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது கன்ஃபார்மாக இது வந்து ஒரு சினிமா தானே தெரியும் அந்த அதை வந்து எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கொடுக்குறோம் எவ்வளோ யதார்த்தமாக கொடுக்குறோம் அது உண்மையிலே அந்த ஆக்ஷன் தேவையானதாக ஆக்குறோம் ஸ்க்ரீன் பிளேயில் இது வந்து தேவை ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு அரியாயம் பண்ணும்போது எடுத்து மிதுக்கிண்டாக தூக்கி போட்டு நமக்கு தோணும் அது நம்ம ஒரு ஹீரோ மூலமா நம்ம மனசுல உள்ள கொந்தளிப்பெல்லாம் வந்து சினிமால வந்து நம்ம நம்ம ஹீரோ மூலமா ரத்னம் மூலமா அது ரத்னம் விஷால் மூலமா தினி அப்படி போயிட்டே இருக்கும் அது அவ்வளோ தான் மிஷா சார் ஹை சார் ஹை ஏப்ரல் இருபத்தாறாந்தேதி மிஷால் சார் இங்கே ஏப்ரல் இருபத்தாறாந்தேதி ரத்னம் படம் வர மாதிரி இருந்தது அது கூட வந்து அரண்மனை ஃபோரும் வர மாதிரி இருந்தது நீங்க சில கேள்விகள் கேட்டீங்க சில கோவப்பட்டீங்க இப்போ அரண்மனை ஃபோர் மே மூணுக்கு பேருக்கு அந்த அரண்மனை டைரக்டர் வந்து அவங்க ரொம்ப நெருங்கி நண்பர் சுந்தர்சி சார் தான் அவர் என்ன அண்ணன் அவருக்கு ஒரு வருத்தம் இருக்காது அவருக்கு என்ன சொல்லுவீங்க ஐயோ நான் வந்து தள்ளி போக சொல்லி நான் சொல்லிங்க எனக்கு அந்த அதிகாரம் இல்லையே நான் யாருங்க சொல் இன்னொரு படம் தள்ளி போ சொல்றதுக்கா நான் அந்த மாதிரி பயன்படுத்தவே முடியாது நான் அந்த மாதிரி பாவம் எல்லாம் பண்ண மாட்டேங்க எல்லா படமும் ஓடணும் காம்படிஷன்ல வந்து எட்டுக்கு எட்டு லைன் ஏன் போடுறாங்க நூறு மீட்டர் ரேஸ்ல எதுக்கு ஒருத்தர் மட்டும் ஓட ஓடல ஹுசைன் போட்டு மட்டும் ஓடனா நீங்க பாப்பீங்களா எட்டு பேர் ஓடுறதுல ஹுசைன் போல் ஜெயிக்கிறது தான் நம்ம சாரஸ்யமா பாக்குறோம் அந்த நூறு மீட்டர்ல அந்த பத்து செகண்ட் வந்து எப்படி பாக்குறோம் அது மாதிரிதான் சினிமா துறையில வந்து காம்படிஷன்ன்றது தவிர்க்க முடியாத விஷயம் சோலோ ரிலீஸ் கிடைக்கிறது வந்து ஒரு அபூர்வமான விஷயம் இப்போ மார்க் செப்டம்பர் பதினஞ்சு கிடைச்சிச்சு அந்த மாதிரி ஏப்ரல் இருபத்தி ஆறு கிடைச்சிச்சு இப்ப நான் சொன்னதுனால தள்ளி போச்சுன்னு அப்படிலாம் நான் என்ன எனக்கு தெரியாதுங்க அவங்க கிட்ட தான் நீங்கள் கேள்வி கேட்கணும் என்னால் வந்து நான் யார் யாரும் தள்ளி போங்க தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க நான் மட்டும் ஜெயிக்கணும் அப்படியெல்லாம் என்றைக்குமே நான் யோசிச்சதே கிடையாதுங்க நான் சத்தியமா அந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது எல்லாரும் ஜெயிக்கணும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் எல்லா தயாரிப்பாளர்களும் சம்பாதிக்கணும் எல்லா இயக்குனர்களும் ஜெயிக்கணும் எல்லா புதுமுக நடிகர்கள் இருந்து பெரிய நடிகர்கள் வரைக்கும் எல்லாரும் நான் ஜெயிக்கணும் ஹரி சார் நிஷால் சார் ஹரி சார் நீங்க நீங்க வந்து கமர்ஷியல் படங்கள் இருபத்தி ரெண்டு வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க கமர்ஷியல் பிலிம் மேக்கிங்கோட அப்ரோச் இப்போ உங்களுக்கு எப்போ உங்களுக்கு எப்படி வந்து சேஞ்ச் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சுல அது எப்படி இருந்துச்சு பதினஞ்சுல எப்படி இருந்துச்சு இப்போ எப்படி இருக்கு சி த சேம் அண்டர்லைன் ஒரு விஷயம்ங்க ஒரு விஷயம் இருக்கு எமோஷன்ஸ் மாற்றங்கள் வந்து டெக்னாலஜியில மாறலாம் ஆனால் எமோஷன் எமோஷன் எப்பவுமே மாறவே மாறாது ஒரே லவ்வா இருக்கட்டும் அது வந்து பெற்றோர்களோட ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும் அது ஒரு ஒரு புருஷன் பொன்னாட்டி மத்தியில இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் எமோஷன் இஸ் சேம் அதை எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற கால நீங்க சொன்ன மாதிரி டெக்னாலஜி வைசா வந்து ஒவ்வொரு திரைப்படம் வந்து காட்டுறாங்க இந்த இன்ஸ்டாகிராம்ல அதில் அதுல வந்து முக்கிய சோஷியல் மீடியாவில் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதெல்லாம் வளர்ச்சி நம்ம பார்த்துருக்கோம் இப்போ சினிமாலேயும் வளர்ச்சி வந்து ஓடிடி எப்பயோ சொன்னாரு கமல் சார் அது நம்ம அவர் போது எல்லாரும் வந்து அவர் வந்து ஒரு வழியாக்கிட்டாங்க ஆனால் அவர் தான் இன்னைக்கு நடக்குது ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸோ அதுதான் வளர்ச்சி அதே மாதிரி ஹரி ஹரிசாரோட திரைப்படம் வந்து தாமிரபரணி நம்ம வந்து பண்ணோம் பூஜை பண்ணோம் ஆனா அதே ஆடியன்ஸ் வந்து இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்காங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்க இன்னைக்கு வந்து வேலைக்கு போறாங்க காலேஜை படிச்சவங்க கல்யாணம் ஆயிடுச்சு இந்த மாதிரி வந்து வளர்ச்சி வரும்போது அவங்க வந்து படங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து எதிர்பார்ப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வராங்களே என்ன கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் நினைச்சு பார்ப்பாங்க பார்ப்பாங்க ஸோ அந்த விஷயத்துல வந்து அண்டர் கரண்ட்ல இருக்கிற பேஸ் எமோஷன்ல வந்து அப்கிரேட் ஹி ஸ் அப்கிரேட் ஹவு டு ஷோ தட் எமோஷன் அண்ட் அட் த சேம் டைம் ஹவு டு மேக் இட் பிரசன்டபுள் நம்ம என்ன ஒரு உணவு சாப்பிடும் போது கூட ஒரு அவங்க வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்கன்றது முக்கியம் சும்மா தூக்கி டேபிளில் அப்படி தூக்கி போட்டால் இதை சாப்பிடு அப்படின்னு சொன்னால் சாப்பிடுவோமா அவங்க வந்து எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து சா சாப்பிட்றோம் உணவும் போ அதே மாதிரி தான் நாங்கள் கொடுக்குற உணவு என்டர்டெயின்மெண்ட் உணவு அது வந்து அப்கிரேட் பண்ணி சார் பண்ணியிருக்காரு இந்த காலகட்டத்துக்கு இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி அதுதான் சொல்கிறேன்னே அதை ஐந்து நிமிடங்கள் சிங்கிள் ஷார்ட்டாக பண்ணுறதெல்லாம் வந்து இந்த படத்தில் ஏன் வந்து அவ்வளோ அவ்வளோ உழைப்பு வச்சு இப்போ பண்ணுறது காரணம் வந்து இதெல்லாம் ஒரு முக் புதுசாக இருக்கும் பார்க்கும்போது ஹரிசார் படங்கள்லேயே புதுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு இப்படி இது எப்படி எடுத்தாங்க எப்படி ஹரிசார் எக்ஸிக்யூட் பண்ணார் நாங்கள் எப்படி யோசிச்சோமோ அதே மாதிரி ஆடியன்ஸும் யோசிப்பாங்க